Vikatan டிவிக்கு சப்ஸ்கிரைப் செஞ்சவங்க சேனலின் ரெகுலர் அப்டேட்களை உடனே பெற உங்க யூடியூப் ஆப்ல இந்த பெல்லை கிளிக் பண்ணுங்க.
ரஜினி கூடிய சீக்கிரமே கட்சி ஆரம்பிச்சிடுவாரோ?
தினமும் யாரையாவது சந்தித்து ஆலோசனை நடத்துகிறத பார்த்து நீங்கள் அப்படி கேட்குறீங்கன்னு நினைக்கிறேன். ஆனால் அவ்வளோ சீக்கிரம் ரஜினி வந்து கட்சி ஆரம்பிச்சிட மாட்டார்.
நடிகை கஸ்தூரியை பார்க்கறாரு, இந்து மக்கள் கட்சி அர்ஜுன் சம்பத்தை பார்க்கறாரு.
பட தயாரிப்பாளர்களை பார்க்குற மாதிரியே அரசியல் பிரமுகர்களை பார்க்கறதுனால உடனே கட்சி ஆரம்பிச்சிருவாருன்னு நம்பிடாதீங்க. அதுக்குன்னு ஒரு காலம் வர வேண்டாமா?
எப்போ இருக்கும்னு நினைக்கிறீங்க?
அவரோட திட்டப்படி 2.0 படத்தை வர்ற ஜனவரி மாதம் 26ஆம் தேதி ரிலீஸ் பண்ணணும். ஒருவேளை அதை ரிலீஸ் பண்ண முடியலன்னா காலா படத்தையாவது அன்னைக்கு ரிலீஸ் பண்ணணும்னு நினைக்கிறாரு. அதுக்கு பிறகு தான் கட்சி ஆரம்பிக்கிறத பற்றி யோசிப்பார்.
அப்போ இன்னும் 6-7 மாசத்துக்கு கட்சி ஆரம்பிக்க மாட்டாருங்கிறீங்களா?
படத்தில் நடிச்சுட்டே கட்சியை நடத்துறதுல விருப்பம் இல்லை ரஜினிக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால எந்திரன் 2.0 படமும் காலாவும் ரிலீஸ் பண்ணதுக்கு பிறகு தான் கட்சியெல்லாம்.
நடிகராகவும் அரசியல் தலைவராகவும் இருக்கக்கூடாதா என்ன?
ரஜினின்றவர் ரொம்ப யோசிக்கிறவர். கட்சி ஆரம்பிக்கும் போது சில இடங்களில் பிரச்சனை வர்றது சகஜம். அது சினிமா பிஸ்னஸை பாதிச்சிடக்கூடாதுல்ல.
பிஸ்னஸ் பக்காவா இருக்கே
பக்கா politics ஆக இருக்கேன்னு நீங்கள் ஏன் கேட்கல?
சார். நான் ஒன்றும் தப்பா கேட்கலையே.
நீங்கள் தப்பாக கேட்டீங்கன்னு நானும் சொல்லியே.
JV Break social tax போல நிறைய பொலிட்டிக்கல் வீடியோஸ் பார்க்கறதுக்கு Vikatan TV subscribe பண்ணுங்க.